ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வந்துட்டு சாட்டர்டே மார்னிங்க. பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஃப்ரைடே வந்துட்டு கோயிலுக்கு வந்து போயிட்டு நைட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைரவருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்துட்டு போயிருந்தோம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகரத்தார்கள் வந்துட்டு நேற்று வந்துட்டு பைரவருக்கு வந்துட்டு யாகசாலையெல்லாம் வளர்த்து அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பித்ரு தோஷம் இதெல்லாம் வந்து கழிக்கிறதுக்கு அதுக்கான பரிகாரம் எல்லாமே வந்து பண்ணினாங்க. நாங்களும் போய் அதில் வந்து கலந்துக்கிட்டோம். சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு வந்திருந்தோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்துட்டு நேற்று வந்து கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். எங்கள் ஊர் கோயில் ரொம்ப விசேஷம். ஆனாலுமே வந்துட்டு போகிறதே கிடையாது. ஏன்னா 5 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்துட்டு போகணுமா, அதனால வந்துட்டு போகிறது இல்லை மேக்ஸிமம். வீடு வீடு வீட்டு வேலை, பிள்ளைகளை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறது, யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, இப்படி தான் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. நேற்று வந்துட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் இருந்தோம். செம்ம சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி வந்துட்டு நல்லா மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக வந்துட்டு இருந்துச்சு. நல்லபடியாக வந்துட்டு பைரவரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து அப்படியே வந்து தூங்கியாச்சு. அன்னதான சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து தூங்கிட்டோம். இன்றைக்கி காலையில் வந்துட்டு அம்மா வந்து சாதம் வந்து விறகடுப்பில் வந்து சமைச்சாங்க. போய் விறகெல்லாம் வந்து புறக்கிட்டு வர்றாங்க. அதே மாதிரி பிரண்டை பொடி வந்துட்டு இன்றைக்கி ரெடி பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு ராகி மால்ட்டு ரெடி பண்ணணும். சாரிங்க, ராகி மால்ட்டுக்கு நான் ரெடி பண்ணணும்னு சொல்லி அதை வந்து முளை கட்டி வச்சு காய வச்சு வறுத்து வச்சு கடைசியில் வந்துட்டு அதை அரைக்கவே முடியல. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு வேலை வந்துட்டு என்னால் எதுவுமே வந்து பண்ணவே முடியலை. இன்றைக்கி சாட்டர்டே சண்டேக்குள்ளே நம்ம வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி வேகமாக வந்துட்டு குக்கிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக வந்துட்டு ரெடி பண்ணி பேக்கிங் வந்துட்டு பண்ணணும். நிறைய பேர் வந்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்களும் வந்துட்டு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலுக்கு வந்துட்டு உளுந்த வடை வாங்கிட்டு வந்து காலையில் உளுந்த வடை சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சிட்டு காலையில் காஃபி டீ எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் சிக்கன் 65 வந்து செஞ்சுட்டு சாதம் வந்து அம்மா விறகடுப்பில் வந்து சமைச்சிட்டாங்க. அது வெளியில் வந்து கவுத்து வச்சிருக்காங்க. சுடுதண்ணி வந்து போட்டிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி வந்துட்டு சாட்டர்டே அப்படிங்கிறனால தலை தேய்ச்சி குளியாட்டணும், அதனால சுடுதண்ணி வந்து போட்டிருக்கு. குக்கிங் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுப்பில் வந்துட்டு சட்டி வச்சுட்டேன். அது சிம்மில் இருக்குது, என்னென்ன ஊற்றலை. சரி, இப்போ வாங்க எப்படியே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் வேலையை. ஒரு சில விஷயங்களையும் நான் வந்துட்டு உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா?
எப்போவுமே வந்துட்டு வாய்ஸ் ஓவர் போட்டு தான் நான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு எடிட் பண்ணுறது. சரி இன்றைக்கி வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பேசுகிறேன். பேசினேன் அப்படின்னா சும்மா நான் ஸ்டாப்பாக வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். எனக்கு பாயிண்ட்டாக வந்துட்டு பேசுகிறது வந்துட்டு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்புறம் நான் ஒரு பாயிண்ட் பேசுவேன், அதில் ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஓவரே வந்து கொடுத்துட்றது அதுதான் வந்து பெட்டர் அப்படின்ட்டு. ரொம்ப வளவளன்னு பேசினேன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்துட்டு பிடிக்காது, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க இல்லையா, வீடியோவும் லென்த்தாக போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி பேசுகிறது கரெக்டாக பாயிண்ட்டாக தாங்க பேசுவேன். சும்மா ஏனோ தானோலாம் நான் வந்து பேச மாட்டேன். அதையும் வந்துட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்போதும் போல் தான் இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி வந்துட்டு செய்கிறேன். டிஃப்ரெண்ட்டாலாம் வந்துட்டு இல்லை.
என்ன சொல்கிறது, ஒரே மெத்தடு தான், வேறு மெத்தடு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்துட்டு செஞ்சிட்ருக்கேன். அம்மா வந்தாவே பிள்ளைங்க வந்து கொஞ்சம் ஜாலி ஆயிடுவாங்களா. அதுவும் இந்த சைடு காட்டு சைடெலாம் போயிட்டு இந்த பிரண்டை ஒடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த கள்ளிப்பழம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அம்மா பின்னாடியே வந்துட்டு ரெண்டும் திரிஞ்சிட்ருக்குங்க. இங்கிட்டு காடு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விறகு வந்துட்டு இங்கிட்டு கிடக்கும். அதனால் அம்மா வந்துட்டு இன்றைக்கி விறகு வந்து ஒடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு ஒடிக்கிறதுக்காண்டி தான் அங்கிட்டு போயிருக்காங்க.
அதே மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வனிதாக்கா எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருந்தாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் பிள்ளைங்களை வச்சுட்டு நான் தனியாக இருக்கும்போது, ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கிறப்ப அவங்களோட வீடியோ வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் அந்த அக்கா நம்மள மாதிரியே இருக்காங்கல்ல, நம்மள மாதிரியே அட்வைஸ் பண்ணுறாங்கல்ல, ஏதோ ஒரு சிஸ்டர் மாதிரி ஒரு ஃபீல். அதுலேருந்து அந்த அக்கா வீடியோ வந்து பார்த்து அடிக்ட் ஆகி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், வனிதாக்கா ஃபேன் நீ, நான் சொல்கிறேன் துபாயில் அந்த அக்கா எங்கேயாவது பார்த்தோன்னா உங்கள் ஃபேன் தீவிர ரசிகை ஒன்று இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் லாக்டவுன் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அக்கா வந்துட்டு ஐசி அப்ரூவல் வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சா அவங்க வந்துட்டு துபாய் போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதே ஃப்ளைட்டுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் டிக்கெட்டு. ஆனால் லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு இவருக்கு வந்துட்டு ஒரு இஷ்யூனால வந்துட்டு கேன்சல் ஆயிடுச்சு, போக முடியல. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்துட்டு வனிதாவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லணும், உங்களோட தீவிர ரசிகை நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சொல்லுவார், இந்த வனிதாக்கா வீடியோ போட்டிருப்பாங்க, வனிதாக்கா வீடியோ போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த அக்கா மீட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது அவங்கள பற்றி என்ன சொல்கிறது, எப்படி மீட் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. அதுக்காக நான் சொன்னேன், ஒரு நாள் எப்படியாவது போயிட்டு அவங்களுக்கு திருச்சியிலாவது போய் மீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி யூடியூப்ல சர்ச் பண்ணியிருந்தாக்கா எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுனே தெரியல அப்படின்ட்டு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்ட்டு அந்த அக்கா வீடியோ பார்த்தேன். அப்புறம் அந்த அக்கா வீடியோ போட்டுகிட்டே இருந்தாலும் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ பார்க்குறது சொன்னாங்க, இதில் இன்கம் வருதான்னு நிறைய பேர் கேட்டதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இன்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு இன்கம் பற்றி எனக்கு ஒன்றும் மைண்டில் வந்துட்டு வரல. ப்ளஸ் நம்மளே ஏதாவது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கேட்குறீங்க அப்படின்னா, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, இதை கேட்டு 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 எனக்கு பயங்கர டென்ஷன். அதனால நம்ம ஏதாவது வந்து பண்ணணும், நம்மளும் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. அதுக்கப்புறம் லாக்டவுன் ஆச்சு, நிறைய கஷ்டங்களை வந்து நாங்கள் அந்த டைம் அனுபவிச்சோம். எங்கள் அத்தை இறந்து போயிட்டாங்க, நிறைய கடன் ஆச்சு. அப்புறம் தான் நான் நினச்சேன், சரி இவரும் ஊருக்கு போக முடியல அந்த டைம், லாக்டவுன் டைம், நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப்ல வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி ஏதோ வியூவர்ஸ் போணுச்சு, எதுவுமே வீடியோ எடுக்க தெரியல. ஆரம்பத்தில் ஜீரோவாக இருந்தேன். இப்போ நிறைய வீடியோ வந்து எடுத்து கற்றுக்கிட்டேன். ப்ளஸ் இதில் வந்துட்டு என்ன சொல்கிறது, நிறைய விஷயங்களை வந்து நான் கேதர் பண்ணியிருக்கேன், நிறைய கற்றுருக்கேன். வியூவர்ஸ் போகுது, சப்ஸ்கிரைபர் போகுது, இல்லை அது பிரச்சனை இல்லை. ப்ளஸ் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் இந்த அளவுக்கு வந்து கற்றுக்கிட்டு இந்த அளவுக்கு வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறப்பவே எனக்கு அதுவே வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட 1000 வீடியோக்கு மேலே வந்து நான் போட்டிருக்கேன். யூடியூப்பை பற்றி ஒன்றுமே தெரியாது, ஒருத்தவங்களோட வீடியோ பார்த்து அதில் மோட்டிவேஷன் ஆகி ப்ளஸ் நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏர்னிங் வந்துச்சு அப்படின்னா வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டோம். காசுக்காண்டி தான் ஓடிட்டு இருக்கோம். காசு ஒரு பக்கத்து இருந்தாலும் ப்ளஸ் நம்மளோட டேலண்ட்டு, ப்ளஸ் நம்மள்கிட்ட என்ன இருக்குது அதை வந்து வெளியில் காட்டணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மைண்டுக்கு நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சு. ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே இருந்தேன். 2 பிள்ளைங்களை வச்சுட்டு சமாளிக்க முடியல. 2014 அஸ்விதா பிறந்தா, 2015 சுபஸ்ரீ வந்துட்டா. 2 பிள்ளைங்களை வச்சு சமாளிக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரிகேஜிலே வந்து அஸ்விதா ஸ்கூலில் சேர்த்துட்டோம், அது சமாளிக்க முடியாமல். அதுக்கப்புறம் சுபஸ்ரீ இருந்தாலும் எனக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ப்ளஸ் பிள்ளைங்களை வச்சுட்டு தனியாக ஒரு வீட்டுக்குள்ளே கதவை அடைச்சிக்கிட்டு அப்படியே இருக்க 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 எனக்கு என்ன சொல்கிறது, என்னையே எனக்கு பிடிக்கல. நிறைய விஷயம் எனக்கே வந்து தெரியலை. இப்போவுமே நிறைய விஷயம் நான் வந்து மறந்துட்டேன். ட்ராயிங் பண்ணுவேன், கூட பின்னுவேன், தப்பேன், எல்லாமே எனக்கு மறந்து போச்சு. ரொம்ப வந்து டிப்ரெஷனுக்குள்ளே வந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு இந்த யூடியூப் வந்து ஆரம்பிப்போம், இதில் சும்மா நம்ம வந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு வந்திருக்கு. இதில் நிறைய விஷயங்களை வந்து கற்றுருக்கேன். இதில் இன்கம் வந்து நான் அதில் தான் சாப்பிட்றேனான்னு கேட்டால் கிடையாது, சத்தியமாக கிடையாது. இன்கம் வர கிடையாது. இது போடுறதுனால எனக்கு மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. எனக்கிட்ட யாரோ நான் வந்து யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி, ப்ளஸ் என்னோட யாரோ கனெக்டில் இருக்கிற மாதிரி அது ஒரு ஃபீலாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் மைண்டுக்கு ஃப்ரீயாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்குது. இது பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நான் மென்டல் ஆஸ்பத்திரி தான். அதனால எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இதை ஆரம்பித்தேன். அப்போ அவர் சொன்னார், நெகட்டிவ் கமெண்ட் பாசிட்டிவ் கமெண்ட் எல்லாமே வரும், எல்லாத்தையும் நீ ஏற்றுக்கிறதா இருந்தால் நீ இதை வந்து ஆரம்பி. ஏன்னா எனக்கு லைட்டாக யாராவது ஏதாவது சொல்லிட்டாவே எனக்கு மனசு கஷ்டமாயிரும், உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுவேன். அப்படி ஒரு கேரக்டர் அப்படிங்கிறனால அவர் ஆரம்பத்தில் சொன்னார், இல்லை இல்லை நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்திருக்கு, அழுதுருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன், ரொம்ப கேவலமாலாம் வந்துட்டு கமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அது எதுக்குடா அதை ஆரம்பித்தோம், விட்டுருவோம், அது தேவையே இல்லை, இது எதுக்கு தேவையில்லாமல் நம்மளே வாலண்டியராக போய் நம்மளை வந்து இப்படி சீப்பாக பேசுகிறாங்களே, பண்ணுறாங்களே, நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இப்போ நிறைய க்ரோத் ஆயிடுச்சு லைஃப்பில். நிறைய பேர் நிறைய விதமாக நம்மளை வந்து தாக்கும்போது அதோட எஃபெக்ட்டு நான் எவ்வளவுக்கு அமைதியாக இருந்தேனோ, எவ்வளவுக்கு சைலண்ட்டாக இருந்தேனோ, இப்போ இவ்வளவுக்கு நான் வந்துட்டு வாய்ஸ் ரேஸ் பண்ணி பேசுகிறேன். இதுக்கு காரணம் என்னையோட சுற்றி இருந்தவங்க, ப்ளஸ் எனக்கு வந்துட்டு நிறைய கஷ்டங்களை கொடுத்தவங்க, ப்ளஸ் நிறைய பேர் என்னை அழுக வச்சுருக்காங்க, நிறைய பேர் நிறைய கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் என்னை முதுகில் குத்திருக்காங்க. அதனோட எஃபெக்ட் தான் இப்போ இந்த அளவுக்கு நான் வாய்ஸ் ரேஸ் பண்ணி பேசுறதுக்கு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். பொம்பளை மாதிரி இருக்குன்னா அமைதிப்படியாக இருந்தேன்னா அதிரடிப்படியாக மாறிட்டேன், அவ்வளோதான் மேட்ரு. எல்லாருமே சொல்லுவாங்க, ரொம்ப பேசுகிற, ரொம்ப ஹெட் வெயிட்டாக இருக்கேன், ரொம்ப பேசுகிறேன், ரொம்ப திமிரா இருக்கேன் அப்படின்னு. ஆமாம், நான் ரொம்ப ரொம்ப திமிரா இருக்கேன். இதுக்கு காரணம் என்னை வந்து எல்லாருமே இந்த அளவுக்கு மாற்றினது. அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க அப்படி மாற்றினால தான் இப்போ தான் வந்துட்டு என் லைஃப்பில் வந்துட்டு நல்ல விஷயங்களை வந்து நான் செஞ்சுட்ருக்கேன். இதுதான் வந்து ரியாலிட்டி. அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் வீடு கட்டுறப்ப நான் வந்துட்டு எடுக்க முடியலை. நான் வந்து வீட்டு வேலைகள் எல்லாமே பார்க்க வேண்டியது இருந்தனால எடுக்க முடியலை. அதனால வீடியோ நிறைய பாதி கட்டாயி கட்டாயி தான் வந்திருக்கும். ஒரு 2 மாதம் 3 மாதம் அப்படின்லாம் டிலே ஆகிலாம் வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இப்போ தொடர்ந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப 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 நன்றி. சரிங்களா? இப்போ சமையலை பார்ப்போம். தக்காளி கருக போகுது.
சின்ன பிள்ளையில இருந்துட்டு இந்த சிக்கன் வந்து நான் வந்து சாப்பிட்ருக்கேன். இப்போ குவான்டிட்டி வந்து அதிகமாக செய்கிறேன். அப்போ வந்து குவான்டிட்டியெல்லாம் வந்து ரொம்ப கம்மி. அப்பா இறந்ததுக்கப்புறம் அம்மா ஒரு ஆள் வந்துட்டு வேலைக்கு போய் அந்த காசில் வந்துட்டு எங்களுக்கு சிக்கன் வாங்குவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா 1/4 கிலோ 1/2 கிலோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் நிறைய வெங்காயம், அதாவது வந்துட்டு
அதே மாதிரி பொம்பளைங்களை வந்துட்டு, அதாவது பெண்கள், பொம்பளை அப்படின்னு சொன்னாவே எனக்கு பயங்கர கோவம் வரும். பெண்களை வந்துட்டு சீப்பாக ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சீப்பாக பேசுகிறதா இருக்கட்டும், இவன் என்ன பொம்பளை தானே அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், எனக்கு அது வந்து சுத்தமாக பிடிக்காது. அது சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறது, பெண்களை வந்துட்டு தரக்குறைவாக நடத்துறது, பெண்களை வந்துட்டு வேறு விதமாக வந்துட்டு பார்க்குறது, இது எல்லாமே எனக்கு வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்து பிடிக்காது. அது எனக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்காது. எனக்கு பயங்கர கோவம் வரும்.
பயங்கர பயங்கரமாக கோவம் வரும். பெண்களை வந்துட்டு ஒரு மாதிரியாக வந்து ட்ரீட் பண்ணுறது, பெண்கள் அடிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கவிதை எங்கள் ஊர் ஃபங்க்ஷனில் வந்து சொல்லி அதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வாங்கினேன். அந்த கவிதையை வச்சுருந்தேங்க. அந்த கவிதை மிஸ் ஆயிடுச்சு, எனக்கு ஞாபகம் இல்லை. பெண்களை அடிமைத்தனமாக நடத்துறது, ஆண் ஆதிக்கத்தை காட்டுறது, பெண்கள் வந்துட்டு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி அடிமைப்படுத்துறது, அது வந்துட்டு எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது. ஆண் என்ன பெண் என்ன, ரெண்டு பேருமே ஒன்று தான், சரிங்களா? ஆணை வந்து அடித்தாலும் அவங்களுக்கு வலிக்கும், பெண்ணை அடித்தாலும் பெண்ணுக்கும் வலிக்கும். அவங்களுக்கு மனசு இருக்குது அப்படின்னா பெண்களுக்கும் மனசு இருக்குது, சரிங்களா? அதை நான் வந்துட்டு சொல்கிறேன். பெண்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, பெண்கள் இல்லை அப்படின்னா ஆண்கள் இல்லை, ஆண்கள் இல்லை அப்படின்னா பெண்கள் இல்லை. ரெண்டு பேரையுமே ஈக்குவலாக வந்துட்டு ட்ரீட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். பெண்கள் வந்துட்டு அந்தளவுக்கு சீப்பான ஆட்களும் வந்துட்டு கிடையாது, சரிங்களா? பெண்களை வந்துட்டு இழிவுபடுத்துறது, தப்பாக பேசுறது, தப்பாக அடிக்கிறது, பொம்பளை நீ இப்படி தான் இருக்கணும், நீ பொம்பளை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக தரக்குறவாக பேசுறது அப்படின்லாம் வந்துட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. பயங்கர டென்ஷன் ஆகும். பெண்கள் இல்லை அப்படின்னா எதுவுமே வந்து நடக்காது இந்த உலகத்தில், சரிங்களா? ஆண்கள் மட்டுமே இந்த உலகத்தில் ஃபுல்லாக இருந்துட்டாங்க அப்படின்னா, பெண்களே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் இந்த உலகம் சொல்லுங்கள்? ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த பூமியில் பெண்களே இல்லை, ஆண்கள் மட்டும்தான், எப்படி இருக்கும்? அதாவது குடிச்சிட்டு ரோட்டில் படுத்து கிடக்கும், அதுதான் நடக்கும். பெண்கள் இருந்தால் தான் வந்துட்டு அந்த வீட்டுக்கு வந்துட்டு மகாலட்சுமி கடாட்சம் இருக்குன்னு நான் நம்புகிற ஆள். பெண்கள் இருக்கிறனால தான் அந்த வீடு வந்துட்டு வீடாகவே இருக்கும். ஆண்கள் வந்துட்டு பார்ப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பெண்களை விட ஆண்கள் பார்ப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. பெண்கள் தான் வந்துட்டு A to Z வீட்டு வேலையாக இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு டேலண்ட்டாக வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த உலகத்தில். பெண்கள் தான் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப சிறந்தவர்கள் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். தயவு செஞ்சு பெண்களை எல்லாம் வந்துட்டு இந்த இழிவாக பேசுறது, இழிவாக பார்க்குறது, வேறு விதமாக பார்க்குறது, இதெல்லாம் வந்துட்டு தப்பு, சரிங்களா? ஒரு பெண் வந்துட்டு முன்னேறி வர்றா அப்படின்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்கள். ப்ளஸ் அவளை வந்து தட்டி உட்கார வைக்கணும் அப்படின்ட்டு நினைக்காதீங்க, சரிங்களா? இன்றைக்கி ஒரு பொண்ணை நீங்கள் தட்டி உட்கார வச்சிங்க அப்படின்னா நாளைக்கு உங்கள் வீட்டில் இருந்து ஒரு பொண்ணு வரும்போது அந்த பொண்ணை தட்டி உட்கார வைக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வந்து பறந்து வருவான், அவ்வளோதான். ஒரு பெண் வந்து முன்னேறி வரணும்னு நினைக்கிறா அப்படின்னா அவளுக்கு கை கொடுத்து தூக்கி விடுங்க, சரிங்களா? அது எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி சொல்கிறதுனா. அது மாதிரி பெண்களை வந்துட்டு மதிக்க கற்றுக்கங்க, மதிக்காமல் இருக்காதீங்க. வீட்டு வேலை பார்க்குது, வீட்டில் பிள்ளைகளை பார்க்குது, இது என்ன சும்மா தானே இருக்குது அப்படின்னு வந்துட்டு சீப்பாக நினைக்காதீங்க. அந்த வீட்டு வேலையை நீங்கள் ஒரு வாரம் ஆண்கள் வந்து பார்த்து பாருங்கள், தெரியும். பெண்களை வந்து வீட்டில் வந்து உட்கார வச்சுருங்க. ஆண்கள் நீங்கள் ஒரு வாரம் அந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்து சமாளித்து ஏ டு இசட் வாசத்தை வச்சு கோலம் போட்டுன்னு எல்லாமே நீங்கள் பாருங்கள். பார்த்து எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். வீட்டில் சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள வந்துட்டு ஒரு வாரம் வீட்டு வேலை மட்டும் பார்க்க சொல்லுங்கள். ஒரு வாரம் என்ன, ஒரு 3 நாளைக்கு பார்க்க சொல்லுங்கள், தெரியும் பெண்களோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் பீரியட்ஸ் டைப்பில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வெளியில் உட்காரு, வெளியில் தலானி தரேன், தட்டு தரேன், சாப்பிடு. என்ன வெளியில்? வீடு எதுக்கு கட்டியிருக்கோம்? வீட்டுக்குள்ளே இருக்க தானே கட்டியிருக்கோம். ரெஸ்ட்னா என்ன? அது ஒரு எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடியது. அது தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணுறீங்க, தெரியாமல் ஒன்றும் யாரும் கல்யாணம் பண்ணலையே. உங்களை பெற்றது ஒரு அம்மா தானே, ஆம்பளையா பெற்றார் உங்களை? முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க.
கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? காலம் எங்கேயோ போயிட்டுருக்கு, 2024 ஆயிடுச்சு. இன்னமும் இந்த ஆதி காலத்துலேயே வந்துட்டு இருக்காதீங்க, சரிங்களா? ஆதி காலத்தில் கூட இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் நிறைய பேர் கிறுக்குத்தனமாக தான் தெரியுதுங்க. என்ன பண்ணுறது, தலையெழுத்து. நிறைய பெண்கள் நிறைய விஷயத்தில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சுக்கிட்டு தான் இருக்குங்க. மண்டையில் மூளை இல்லாதெல்லாம் கல்யாணம் பண்ணுனா இந்த நிலமை தான் அப்படிங்கிற மாதிரி. புரிஞ்சுக்க பழகுங்க, ஒய்ஃபை புரிஞ்சுக்க பழகுங்க, பெண்களை மதிக்க கற்றுக்கங்க, பெண்கள் யாராவது முன்னேறி வந்து சப்போர்ட் பண்ணுங்க, பெண்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க, சரிங்களா? அதை முதல்ல செய்யுங்க. மற்றபடி வேறு ஒன்றும் நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். ஒரு பெண் வீட்டில் இருந்து பொறுப்பாக வீட்டை பார்த்துக்கிறா அப்படின்னா அவளுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுங்கள். ப்ளஸ் அவளோட மனசை புரிஞ்சுக்கோங்க. அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுங்க. பீரியட்ஸ் டைம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ உட்காருமா நான் சமைக்கிறேன்னு சொல்லுங்கள். அதனால் ஒன்றும் உங்கள் ஆண்களோட கிரீடம் வந்து கீழே அது விழுந்துடாது. இங்கே படுறா இவன் பொண்டாட்டி சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமாக சொன்னாலும் நீங்கள் கண்டுக்காதீங்க. நாளைக்கு நீங்கள் முடியாமல் கிடந்து படுத்த படுக்கையாக இருந்தால் அந்த பொம்பளை தான் வந்து உங்களுக்கு வந்துட்டு பீ துணி அலசுறதுலேருந்து உங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து உங்களுக்கு எல்லாமே அவள் தான் வந்து பார்க்க போகிறா. அது தாரமாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, பெண்கள் போய் தொலைதுன்னு இருக்கவே மாட்டாங்க, சரிங்களா? நல்ல பாசமாக குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அதனால சொல்கிறேன், பெண்களை எப்போதுமே வந்துட்டு இழிவுபடுத்தாதீங்க. பெண்களை மதிக்க கற்றுக்கங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க, அவங்கள்ட்டையும் ஐடியாஸ் வந்து கேளுங்க. வீட்டு விஷயங்களாக இருக்கட்டும், தொழில் விஷயங்களாக இருக்கட்டும், அவங்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நிறைய ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க. யாருமே இங்கே வீட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாருமே முட்டாள் இல்லை, வேலைக்காரியும் இல்லை. எங்களுக்கும் திறமை இருக்குது, திறமை இல்லாமலாம் இல்லை. நீங்கள் தான் வந்துட்டு பெரிய விஞ்ஞானி, நாங்களாம் வந்துட்டு சட்டிமுட்டி கழுவ தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க, சரிங்களா? எங்களுக்கும் மூளை இருக்குது, எங்களுக்கும் அறிவு இருக்குது, எங்களுக்கும் எதை எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற நாலேஜ் இருக்குது. யாரும் இங்கே ஜீரோ இல்லை, யாருமே இங்கே ஜீரோ இல்லை. எல்லாருக்குமே ஒரு ஒரு திறமை இருக்குது. அதை முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும், சரிங்களா? பசிக்குது, அதோட பேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன, வீட்டு வேலை தான், வீட்டு வேலை தான், வேறு என்ன நான் பார்க்க போகிறேன்? வீட்டு வேலையும் பார்க்கணும், பிஸ்னஸ் வேறு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஆமாம், அதுக்கு வேறு பொடி கிடியெல்லாம் அரைக்கணும். அடுத்து இது முடிச்சோன்னா அடுத்து அதை அரைக்கணும். போகுது, ஒன்று ரெண்டுமா விற்றுக்கிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கையில் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் ஏதோ பண்ணேன், யூடியூப்பில் வீடியோ போட்டேன், வீட்டு வேலையை பார்த்தேன், சமாளித்தேன், குடும்பத்தை ரன் பண்ணேன், எல்லா விஷயமும் நான் வந்து பண்ணுறேன். அது வரைக்கும் சந்தோஷம். பிஸ்னஸும் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அது ஒன்று ரெண்டுமா விற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக போக வித்துரும். நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தால் தான் வாழ முடியும். நம்பிக்கை தான் நம்மளுக்கு வந்துட்டு பெரிய தூண்டுகோல். நம்பிக்கைங்கிற ஒரு கயிறை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கணும், எப்பவுமே விட்டுறக்கூடாது. விட்டோம் அப்படின்னா தொலைஞ்சோம், சரிங்களா? பசிக்குது, பிள்ளையெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது, கட்டுப்பில் இருங்க. நாங்கள் செம்ம சாப்பிடாம இருக்கோம், வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காளே எப்படி நடக்குது.
வெங்காயம்லாம் வாங்கிட்டு வரும்போது அடிப்பட்ட வெங்காயம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கழுவி அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த 1/4 கிலோவோ 1/2 கிலோவோ சிக்கன் வாங்கிட்டு வரதை வந்துட்டு நல்லா தொக்கு மாதிரி கிரேவி மாதிரி வந்து வச்சு தருவாங்க.
அதை வந்து அமிர்தம் மாதிரி வந்து சாப்பிடுவோம். ஏன்னா ரொம்ப குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 1/4 கிலோ சிக்கன் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நிறைய தக்காளி வெங்காயம் போட்டால் தான் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி தான் அம்மா வந்து செஞ்சு தருவாங்க. அதை தான் வந்து சோத்துல போட்டு பெரட்டி வந்துட்டு அமிர்தம் மாதிரி வந்துட்டு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் தீபாவளி, பொங்கல் அந்த டைம்லாம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவும் காசு இருக்கிறத பொறுத்து. தீபாவளி பொங்கலுக்கு வந்துட்டு அப்பத்தாலாம் வந்துட்டு எங்களுக்கு ட்ரெஸ் வந்து எடுத்து தருவாங்க, காசும் வந்து கொடுப்பாங்க. அப்போல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக வந்துட்டு இருக்கும். எப்போவுமே வந்துட்டு சிக்கன் எடுப்போமான்னு கேட்டால் கிடையாது. மேக்ஸிமம் கிராமத்தில் நாட்டுக்கோழி இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். அதுவுமே எப்போயாவது விசேஷம் அப்படின்னா தான் வந்துட்டு அதுவுமே வந்துட்டு அடிக்கிறது. சண்டே சண்டே சிக்கன் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்காது. காசு இருக்கிறத பொறுத்து அம்மா வந்து எடுத்து தருவாங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றது. சில டைம்ஸு சிக்கனுக்கு கிரேவிங்ஸாக இருந்துச்சு அப்படின்னா சாதத்தில் உப்பு போட்டு வடித்த தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வச்சு அந்த சிக்கனை நினச்சிக்கிட்டே சாப்பிட்ட காலம்லாம் வந்துட்டு உண்டு. இந்த மாதிரி இமேஜினேஷன் பண்ணி சாப்பிடுவேன், இதுதான் சிக்கன் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.